அதாவது இந்த வாழ்நாள் சான்று life certificate அப்படின்றது வந்து இப்போ சில சமீப காலமாக தான் இருக்குது. இது ஒரு இரு வருடமாக அந்த life certificate இப்போ எதுக்காக கொடுக்கப்படுது அப்படின்னா, ஒருவருக்கு ஜெனரல் பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்துட்டாங்க, பொது அதிகாரம் கொடுத்துட்டாங்க. பொது அதிகாரம் கொடுத்தா அந்த பொது அதிகாரம் வாங்கின நபர், பொது அதிகாரம் கொடுத்த நபர் இருவரும் உயிருடன் இருக்கும்போது அந்த பொது அதிகாரம் செல்லும். கொடுத்த நபர், அதாவது ஒருவர் கொடுத்திருந்தாலும் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர் கொடுத்திருந்தாலோ, யாரோ ஒருவர் பாதிக்கப்பட்டிருந்தா, மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தாலோ அதில் இறந்து விட்டாலோ வந்து அந்த life certificate வந்து அந்த பொது அதிகாரம் செல்லுபடியாகாது அப்படின்ற ஒரு சட்டம் தான் இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து இந்த பொது அதிகாரம் கொடுத்த நபர் வந்து உயிரோடு இருக்காரா அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். அப்போ உயிரோடு இருக்காரு அப்படின்றத உறுதிப்படுத்துறதுக்காக தான் அந்த life certificate ஒரு சான்றிதழ் ஒரு மருத்துவர் மூலயமா வந்து அது கொடுக்கப்படும். ஒரு மருத்துவர் பார்த்து அவர் உண்மையிலே ஆமாம் உயிரோடு தான் இருக்காரு, ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சான்று உரைத்து அந்த சர்டிஃபிகேட் வந்து இப்போ ஸ்கேன் பண்ணி ஏற்றிடும். பதிவுத்துறையில் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி அதுக்கப்புறமா தான் வந்து அது பொது அதிகாரம் வந்து நடைமுறையில் இருக்குது, இது செல்லுபடி ஆகும்னு சொல்லிட்டு அதன் மூலிமா விற்பனையோ அல்லது வேறு எதுவும் ஆவணமோ வந்து நடக்கும். இப்போ என்ன அதில் ஒரு மிகப்பெரிய குழப்பமான விஷயம் இருக்குன்னா, அந்த வெப்சைட்டை டிசைன் பண்ணியிருக்காங்கல்ல, டிசைன் பண்ணதில் வந்து இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய கோளாறு ஒரு இருக்குது. அதை கொஞ்சம் சரி பண்ணி போட்டிருந்தாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருந்திருக்கும். இப்போ ஒருவர் வந்து life certificate வேணும் அப்படின்றாங்க. life certificate ஏன் வேணும் அப்படின்னா, ஒரு உயிரோடு இருக்கக்கூடிய நபர் வந்து நேரில் வர முடியல, நேரில் வர முடியாத நபர் வந்து உயிரோடு இருக்காருன்ற காட்டுறதுக்கு ஒரு சான்றிதழ் தேவை. அதனால் அந்த சான்றிதழ் கொண்டு வந்து காட்டுறாங்க. இறந்த நபருக்கு வந்து நேரடியாக வர முடியாது, ஒரு சான்றிதழ் கொடுக்குறாங்க, ஆமாம் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உயிரோடு இருக்கிற நபரும் வந்து நேரில் வர முடியல அப்படின்னா தான் அந்த சான்றிதழ் தேவை. ஆனால் அந்த நபரே நேரில் வரும்போது வேறு வழியில் நீங்கள் போயிட்டு நீங்கள் நேரில் வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் போங்க, போயிட்டு நீங்கள் உயிரோடு இருக்கிறத வந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் வந்து அந்த இணையதளமே வந்து ஏற்றுக்கிட்டு பதிவு எடுத்துக்கிற மாதிரி தான் அந்த டிசைனை இப்போ பண்ணியிருக்கிறாங்க. இந்த பதிவுத்துறையில் இந்த குழப்பம் பிரச்சனை இருக்க தான் செய்யுது. ஏன்னா சமீபத்தில் கூட ஒரு இந்த மாதிரியான ஒரு வழக்கு ஒன்று சந்திச்சோம், பிரச்சனை ஒன்று ஒரு பதிவுத்துறையில் சம்மந்தப்பட்ட நபரே வந்து life certificate இல்லை, வாங்கிட்டு வரல, நேராக வந்து அந்த பொது அதிகாரம் கொடுத்த நபரே வந்து ரிஜிஸ்டர் முன்னாடி வந்து நிற்கிறாரு. ரிஜிஸ்டர் முன்னாடி வந்து நின்னாலும் நீ உயிரோடு இருக்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது, ஆனால் நீ உயிரோடு இருக்கிற அப்படின்ற சர்டிஃபிகேட் தான் முக்கியம். அதனால நீ உயிரோடு இருக்கிறத விட சர்டிஃபிகேட் முக்கியம், நீ சர்டிஃபிகேட் வாங்கிட்டோ அப்படின்ட்டு அவரு அனுப்புறாரு. வேறு வழி இல்லாமல் அவர் சுற்றி திரிஞ்சு அவர் ஒரு மருத்துவரை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் நான் உயிரோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுத்தாரு. ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ தொழில்நுட்பம் வளர்ந்துருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த பவர் ஆஃப் அவங்க கொடுக்குறவங்களே வந்து நேரடியாக வந்து ரிஜிஸ்டர் முன்னாடி நின்னாலோ அல்லது ஒரு கைரேகை வச்சாலோ அவருடைய வாழ்நாள் அவர் உயிரோடு இருக்காரு அப்படின்றத பதிவு செய்து நடைமுறை எடுத்துக்கிட்டு அந்த சர்வர் வந்து அப்படியே வந்து அதை பதிவு எடுத்துக்கிற மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன சின்ன திருத்தம் தான் அதை பண்ணிருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாமல் இருக்கிறதுனால மிகப்பெரிய குளறுபடிகள் நடக்குது. ஏன்னா இறந்தவர்களே வந்து இருப்பவர்களே வந்து இறந்த பிறகும் வந்து இறக்காத மாதிரி சர்டிஃபிகேட் வாங்கி பதிவு பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா என்ன தெரிய போகுது, பண்ணிட்டா அது பின்னாடி வழக்கு அப்படின்னு வரும்போது தான் ஆமாம் இந்த அதிகார அந்த நாட்களுக்குள்ளே வந்து இறந்துட்டு இருக்காரு, அந்த சர்டிஃபிகேட் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க, இது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு வரும்போது தான் தெரியும். ஆனால் அது வரைக்கும் தெரியாது இல்லையா? இறந்த நபர் பேர் கொடுத்த பொது அதிகாரம் கொடுத்துருந்தா கூட அவர் பேரில் நம்ம ஒரு life certificate வாங்கிட்டு அதை பதிவு செய்து ஒரு குற்ற செயலில் நம்ம அந்த சேர்ந்திருக்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு லூப் வேறு இதில் இருக்குது. இதை வந்து பதிவுத்துறையில் வந்து சரி பண்ணணும். இதை வந்து இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்தை ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். இது பண்ணிட்டாங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் இது சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய தவிர்க்கப்படும் பதிவுத்துறையில். நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கோ அல்லது உங்களை சார்ந்த யாருக்கோ பயனுள்ளதாக இருக்கும், அவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வழக்கறிஞர் வி. ஜெகதீசன்.